ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம எதை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நார்மலாக நம்ம புளிச்ச மாவை வந்து வேணான்னு தூக்கி போட்டுருவோம். அந்த மாவை வச்சு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ண ஒரு டைம்லேயே நீங்கள் உங்கள் முகம் வந்து நல்லா பிரைட்டாக வரதை கண் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். வாங்க இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் என்னென்ன ஆட் பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பயன்படுத்திட்டு வேணான்னு தூக்கி போடுற புளிச்ச மாவில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த புளிச்ச மாவை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா ஃபேஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட் ஆகும். அது மட்டும் இல்லை, இது கூட வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்து இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இட்லி தோசைக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தினது போக மிச்சம் மாவு இருந்தால் கீழே ஊற்றிடுவோம். அந்த மாதிரி ஊற்றாமல் இந்த மாவை எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 2-3 நாள் இதை வந்து ஃபேஸ் பேக்காக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது என்னென்னா மஞ்சள் தூள், அதாவது கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கேட்கலாம், இது ஆண்கள் வந்து பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் மஞ்சள் தூளை மட்டும் ஸ்கிப்பப் பண்ணிக்கோங்க. மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து இது கூட வந்து நம்ம கடலை மாவு தான் சேர்க்க போகிறோம். அதாவது கிராம் ஃப்ளான்னு சொல்லுவாங்கள்ல, அதை தான் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். உங்கள் ஃபேஸுக்கு தகுந்தது மாதிரி இதை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட சேர்க்க போகிறது அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்க்குற அரிசி மாவு மட்டும் கொஞ்சம் ஸ்க்ரப் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நைஸான பவுடராக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம வந்து புட்டு இடியாப்பத்துக்கு அரைப்போம்ல, அந்த மாதிரி அளவில் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஸ்க்ரப் ஆகாமல் ஃபேஸில் ஸ்மூத்தாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ அந்த மாதிரி தான் நான் ரொம்ப ஸ்மூத்தான பவுடராக தான் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து இது கூட வந்து நம்ம கெட்டியான தயிர் தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி தயிர் எடுத்துக்கோங்க. அதுவும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இதில் வேறு எதுவுமே இல்லை சேர்க்குறதுக்கு. இது எல்லாமே நமக்கு ஈஸியாக வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருள்களை தான் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த புளிச்ச மாவை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஊற்றி மிக்ஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப லிக்விட் ஆயிடுச்சுன்னா ஃபேஸில் நிற்காது, அப்படியே வழிய ஆரம்பிச்சிரும். இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இந்த ஃபேஸ் பேக்கோட பெனிஃபிட் என்ன அப்படின்னா, கடலை மாவு நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டாக ஆக்கி கொடுக்கும், நல்லா யங்காக வச்சுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா க்ரீம் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஒரு டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே உங்கள் ஃபேஸுக்கு வந்து அப்ளை பண்ணிவிட்டு பாக்கியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃபேஸுக்கு மட்டுமே யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கழுத்து பகுதியிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். கைகள்லாம் டேன் ஏற்பட்டிருந்தால் அந்த டேனெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நீங்கள் டெய்லி குளிக்க போகிறதுக்கு முன்னாடி கை கால்கள் எங்கெங்கெல்லாம் டேன் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்துடலாம். குளிக்கிறதுக்கு கூட நீங்கள் தாராளமாக இதை வந்து பயன்படுத்திக்கலாம். நல்லா உங்களுக்கு பிரைட்டாக்கி கொடுக்கும். இப்போ ஃபேஸ் பேக் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். இந்த மாதிரி ப்ரஷ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஃபேஸ் பேக்கை நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. அதனால தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பேக்கை வந்து என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மலாக நீங்கள் ஒரு சோப்போ அல்லது ஃபேஸ் வாஷோ ஏதாவது ஒன்று போட்டு ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு நல்ல ரிசல்ட் நல்லாயிருக்கும், பார்க்க நல்லா பிரைட்டாக இருக்கும் ஃபேஸு. நம்ம இதில் தயிர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளோவாக காட்டும் தயிர். அது மட்டும் இல்லைங்க, அரிசி மாவு நல்லா நம்ம ஃபேஸை வந்து பிரைட்டாக்கி கொடுக்கும். கடலை மாவு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், கடலை மாவு யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸ் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. நல்லா யங்காக நல்லா ஃபேராக இருப்போம் கடலை மாவு யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா. இப்போ அதையும் இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்குன்னு சொல்வேன். இந்த ஃபேஸ் பேக் நமக்கு ஈஸியாக நம்ம வீட்டிலேயே எல்லாத்துக்குமே கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருள்களை மட்டும்தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் பார்லர்னு போனோம்னா பணம் காசு எல்லாமே வேஸ்ட்டுங்க. அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு நம்ம நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி ஃபேஸை வந்து நல்லா யங்காக நல்லா க்ளோவாக வச்சுக்கலாம். நல்ல ஒரு நேச்சுரல் கலர் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தான் நம்ம ஃபேஸுக்கும் பயன்படுத்தணும். நம்ம கெமிக்கல்லாம் ஆட் பண்ணுறதுனால ஃபேஸ் வந்து ரொம்ப வீணாக போயிடுது. அந்த மாதிரி பண்ணாமல் 30 வயசுலேயே நமக்கு வந்து ஒரு 60 வயசு வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுது. ஏன்னா ஃபேஸ் வந்து அந்தளவுக்கு வீணாக போயிடுது. அந்த மாதிரி போகாத அளவுக்கு பார்த்துக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில நேச்சுரல் ரெமெடிஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக நம்ம யங்காக இருக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி நல்லா மைல்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும் பொழுது நம்ம ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாமே வந்துருங்க. அந்தளவுக்கு ஃபேஸும் நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். இந்த மாதிரி மைல்டாக தான் பண்ணணும், ரொம்ப போட்டு வர வரன்னு தேய்க்கக்கூடாது எப்போவுமே. அதே மாதிரி நம்ம ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணும் பொழுது சோப்போ ஃபேஸ் வாஷோ எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நார்மல் வாட்டரில் வந்து நீங்கள் வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு சில் வாட்டரில் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்க பாருங்கள். இப்போ நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என் ஃபேஸ் பாருங்கள், இன்ஸ்டண்ட்டாக நல்லா ப்ரைட்டாக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். என்னுடைய ஃபேஸாக அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு என் ஃபேஸ் வந்து நல்லா ப்ரைட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த மாதிரி நம்ம பார்த்து பார்த்து நம்ம ஃபேஸுக்கு கேர் எடுத்துக்கிட்டு வந்தோம்னா நம்ம ஃபேஸ் நல்லா யங்காக இருக்கும், பார்க்குறதுக்கும் செம்மையாக இருக்கும், நல்லா க்ளோவாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. எதுவும் டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you friends, see you, bye. Next வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். மறந்துடாமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you, see you, bye.